என்ன பலவீனம் நம்ம நினைக்கிறோமோ, மலஜலம் கழிக்கிறதுல இருந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறதுல இருந்து எல்லா விதமான குறைபாடுகள் பலவீனங்கள் அத்தனைக்கும் அப்பாற்பட்டவனாகத்தான் கடவுள் இருக்கணும். இதுதான் Islam த்தினுடைய கடவுள் கொள்கை. இப்படியான ஒரு கடவுளை நம்பும் பொழுது ஒரு மனிதன் வந்து அதை ஏமாற்ற முடியாது. கடவுளின் பெயரால ஏமாத்தி சுரண்டி அது மாதிரி செய்ய முடியாது. இது ஒரு நம்பிக்கை. அவர்கள் வந்து இந்த மக்களை எல்லாம் எப்படி வேண்டுமானாலும் தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருந்தும் கூட கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க தன்னை அந்த போலியான புகழ்ச்சிக்கு வந்து உட்படுத்திக் கொள்ளவே இல்லை. கடவுளுடைய தூதர் என்பதற்கு இலக்கணமாகவே நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டு சிறப்பு இருக்குதுங்க. ஒண்ணு, அவங்க ஆன்மீக தலைவராக இருந்தாங்க, மதகுரு. அவங்க தான் அன்னைக்கு மதகுருவாகவும் இருந்தாங்க. ரெண்டாவது, அன்னைக்கு ஆட்சி தலைவராக அவங்க தான் இருந்தாங்க. நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே அன்னைக்கு மன்னர் யாருன்னு கேட்டா அவங்க தான். முந்தி அடி வாங்கினாங்க, உத வாங்கினாங்க, பிறகு அவர்கள் பின்னாடி மக்கள் எல்லாம் திரண்டார்கள், பிறகு ஆட்சி தலைவர் ஆயிட்டாங்க. ஒரு பெரிய ஜனாதிபதியாகவும் இருந்தார்கள். அதே நேரத்தில் ஆன்மீக தலைவராகவும் இருந்தார்கள். ஒரு ஜனாதிபதியாகவும் அதே நேரத்தில் ஆன்மீக தலைவராகவும் இருந்து இரட்டை புகழ்ச்சி அடைந்த ஒரே தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு அந்தஸ்து இருந்தும் கூட கடவுள் கொள்கைக்கு மாறுபாடாக இருக்கக்கூடிய எல்லா விதமான புகழையும் தன்னை பாராட்டுவதையும் தன்னை பெருமைப்படுத்துவதையும் அடியோடு நிராகரிச்சாங்க. மற்ற மற்ற தீர்க்கதரிசிகளுடைய நிலைமையெல்லாம் என்னவாச்சுன்னு கேட்டா, ஒரு கடவுள்னு அவர் சொல்லுவாருங்க, அவர் இறந்தவன் அவரை கடவுளாக்கிக்குவாங்க. நான் ஒரு கடவுளை சொல்றேன்னு வைங்களேன், நான் இறந்து போன பிறகு எனக்கு ஒரு படத்தை வைக்கிறது, கொஞ்ச நாளைக்கு பிறகு எனக்கு ஒரு சிலையை வைக்கிறது, அப்புறமேல என்னையே கும்பிட ஆரம்பிக்கிறது. இப்படியான ஒரு சம்பவங்கள் வந்து மனித வரலாற்றில் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் மாத்திரம்தான் இந்த கொள்கையை சொன்னாங்க. தன்னை கூட இந்த மக்கள் கடவுளாக்கி விடக்கூடாது என்பதற்கான எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் தடுப்பு நடவடிக்கைகளையும் ஏற்பாடு செஞ்சுட்டு போனாங்க. எந்த அளவுக்கு அவர்களுடைய உருவப்படம் இன்னைக்கு இல்லை. அவர்களுக்கு முந்தி பிறந்த இயேசுநாதருக்கு உருவம் இருக்கிறது, அதுக்கு முந்தி பிறந்த திருவள்ளுவருக்கு கூட என்ன இருக்கு, இந்த மாதிரி இருந்தாருன்னு உருவம் இருக்குது. நபிகள் நாயகத்தை உசுரும் உயிருக்கு மேலாக நாங்க மதிச்சாலும் எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டா உருவப்படம் வரைகிறது அவங்க தடுத்து விட்டாங்க. ஒவ்வொருத்தனும் தனக்குத்தானே செலவைக்கிறதையும் தன்னுடைய போட்டாவத்துக்கு மாட்டி வைக்கிறதையும் விரும்பக்கூடிய காலகட்டத்தில் அவங்க அதை தவிர்த்தாங்க. ஏன்னு கேட்டா இந்த உருவப்படங்களும் சிலைகளும் தான் மனிதனை வந்து கடவுளாக்குறதுக்கு முதல் படி, இதுலதான் ஆரம்பிக்குது. ஒரு மனிதனை கடவுளாக்கக்கூடியது எங்க ஆரம்பிக்கும்னா, அவன் படத்தை தூக்கி மாட்டி வைப்போம், கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்தியை கொளுத்துவோம், அப்புறமேல அவனை கும்பிட ஆரம்பிப்போம், அப்புறமேல அவன் பேர்ல சில இட்டுக்கட்ட கதைகள்லாம் சொல்லுவோம், அப்புறம் அவன் கடவுளாயிடுவான். அவன் மனிதன் கடவுளாவதற்குரிய வாசல்களை எல்லாம் நபிகள் நாயகம் வந்து தடுத்து நிறுத்தினாங்க. அவங்களுக்கு உருவப்படம் கிடையாது, எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நபிகள் நாயகம் அவங்கள அந்த மக்கள் அறியாமையின் காரணமாக கடவுள் நிலைக்கு உயர்த்துவதற்கு முயற்சி பண்ணாங்க. நபிகள் நாயகம் அவங்கள பல சந்தர்ப்பங்கள்ல அவங்கள கடவுள் மாதிரி ஆக்குறதுக்கு சில பேர் முயற்சி பண்ணாங்க, அவங்களுடைய தொண்டர்களே முயற்சி பண்ணாங்க. அதை நபிகள் நாயகம் வந்து அந்த சமயத்திலே நிராகரிக்கிறாங்க. ஒரு திருமணத்துக்கு வர்றாங்க. வரும்பொழுது அங்க உள்ள மக்கள் எல்லாம் சந்தோஷத்துல நாளை நடப்பதை அறியக்கூடிய ஒரு இறை தூதர் வருகிறார் அப்படின்னு ஒரு வாழ்த்துப்பா படிக்கிறாங்க. நபிகள் நாயகம் உடனே கண்டிக்கிறாங்க, அப்படி சொல்லாத, நாளை நடப்பதை யாருக்கும் அறிய அறிய முடியாது. நான் மனுஷன், நான் கடவுளுடைய தூதரா இருக்கலாம், நான் ஒரு ஆன்மீக வழிகாட்டியா இருக்கலாம், நாளை நடப்பதை எனக்கு அறிய முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஒரு மனிதன் என்பதை கரெக்டா நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கடவுளுக்கு தான் நாளை நடப்பது தெரியும், எனக்கு தெரியாது அப்படி சொன்ன ஒரு ஆன்மீக தலைவர் தான் நபிகள் நாயகம் அவர்கள். அதே மாதிரி அவங்களுடைய மகன் இறந்து போன நேரத்தில் நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்து போறாரு. இறந்து போன அன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. நபிகள் நாயகத்துடைய மகன் இறந்ததுக்கு தான் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுது என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். உடனே நபிகள் நாயகம் அவர்கள் கேள்விப்பட்டு, இப்படி சாதீர்கள், யாருடைய மரணத்திற்காகவோ யாருடைய பிறப்பிற்காகவோ இது மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுவதில்லை, இது கடவுளுடைய ஏற்பாட்டின்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்று சொல்லி அந்த மக்கள் வந்து ஒரு அறியாமையின் காரணமாக ஒரு தவறான முடிவுக்கு வந்து நபிகள் நாயகத்தை புகழ முயற்சிக்கும் பொழுது அதை தடுத்து நிறுத்தியவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள். அதே மாதிரி அவர்கள் ஒரு கடவுள் கொள்கையை சொன்னாங்க. அந்த கடவுளுக்கு பயப்படணும்னு சொன்னாங்க. கடவுள் எல்லாத்தையும் விசாரிப்பார்னு சொன்னாங்க. கடவுள் வந்து திரும்ப எல்லா மனிதர்களையும் உயிர்ப்பித்து விசாரணை அமை விசாரணையை நடத்தி சொர்க்க நரகம் என்ற தீர்ப்பு வழங்குவார் என்றெல்லாம் நபிகள் நாயகம் சொன்னாங்க. சொன்னதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அந்த நம்பிக்கை மற்ற எல்லாவரையும் விட தன் தன்னுடைய உள்ளத்தில் அதிகமாக வளர்த்து கொண்டது அவங்க தான். எப்படி வளர்க்குறாங்கன்னு பாருங்க. அவங்க ஆட்சி தலைவராக இருக்கிறாங்க, மன்னரா இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாலும் கேட்கறதுக்கு அன்னைக்கு பாராளுமன்றம் கிடையாது, பத்திரிகைகள் கிடையாது, எதிர்கட்சி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலம். எப்படி வேணாலும் ஒருத்தன் நடக்கலாம். மன்னர் என்ன நினைச்சாலும் என்ன நடந்தாலும் யாருமே எதிர்கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நபிகள் நாயகம் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் அந்த வயிறார மூணு வேளை சாப்பிட்டது கிடையாது. நபிகள் நாயகத்தின் வரலாற்றை புரட்டி பார்த்தீங்கன்னா வயிறார மூன்று வேளை நபிகள் நாயகம் சாப்பிட்டது கிடையாது. கயிற்று கட்டில் தான் கடைசி வரைக்கும் படுத்திருந்தாங்க. மேனிகள் எல்லாம் அதனுடைய தழும்பு, அந்த கயிற்றினுடைய அழுத்தம் பதிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் நபிகள் நாயகம் வாழ்ந்திருக்காங்க மன்னரா இருக்கக்கூடிய நேரத்தில். அதே மாதிரி ஏன் நீங்கள் ஒரு மேல ஒரு விரிப்பை விரித்துக் கொள்ளலாமே, அதை நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோமே என்று கேட்கும் பொழுது, எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன இருக்கிறது, நான் இந்த உலகத்தில் ஒரு வழிப்போக்கன், ஒரு பிரயாணி. ஒரு பிரயாணி எல்லாத்தையும் அள்ளிட்டு போக மாட்டான், லக்கேஜை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மரத்தடியில் நிழல் இளைப்பாறக்கூடிய ஒரு பயணியாகத்தான் நான் இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லைன்ட்டாங்க. அவங்க மரணிக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய கவச உடை வந்து ஒரு யூதர் இடத்துல அடமானம் வைக்கப்பட்டிருக்கு, சில படி கோதுமைக்காக வேண்டி, ஒரு மரக்கால் கோதுமைக்காக வேண்டி கவச ஆடையை அடமானம் வைத்து அந்த கோதுமையை வாங்கி சாப்பிட்டு அவ்வளவு எளிமையான நிலையில் தான் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். அவர்கள் மொத்த வாழ்நாள்லாம் ரெண்டே ரெண்டு ஆடை தான் வைத்திருந்தார்கள். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் நம்மள்ட்ட ஒரு பத்து ஆடை குறைஞ்ச ஆடை யார்ட்டையுமே இருக்காது. சாதாரண ஒரு ஏழைகிட்ட கூட ஒரு பத்து ஆடை இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகத்துக்கு மொத்தமே இருந்தது ரெண்டு ஆடை தான். அந்த ஆடை கூட போர்வை என்ற முறையில பெருசா போர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆடையும் ஒரே ஒரு செட்டு தைக்கப்பட்ட ஆடை தான் இருந்தது. மன்னரா இருக்கிறாங்க, ஆட்சி தலைவரா இருக்கிறாங்க, எப்படி வேணாலும் வாழ முடியும். கஜானாவுல வேற நிதிகள்லாம் நிறைய குவிஞ்சு கிடக்குது, அதெல்லாம் மற்றவங்களுக்கு செலவிட்டாங்களே தவிர இதுல இருந்து நான் ஒரு பைசா எடுத்தா கூட நான் கடவுளுக்கு பதில் சொல்லணும். அப்படி ஒரு ஆன்மீக தலைவராக நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த கஜானாவுல பேரிச்சம்பழம் தான் அந்த நாட்டில் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடியது. பேரித்தம்பழம் குவிந்து கிடக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய பேரப்புள்ள ஹுசைன் என்பவர் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போட்டுறாரு. இதை தொடாதே, இது நமக்கு அனுமதிக்கப்பட்டது இல்லை, எனக்கு மாத்திரமில்ல, உலகம் அழியிற காலம் வரைக்கும் என் சந்ததிகள்ல யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே பொது நிதியை தொடக்கூடாது என்று தனக்கு மாத்திரம் இல்லாம தன்னுடைய மகளுக்கு, தன்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு, இன்றைக்கு வரைக்கும் அந்த சந்ததியில யாராவது இருப்பாரேயானால் அவரும் தொடக்கூடாது, பொது நிதியை சாப்பிடக்கூடாது, அரசாங்கமே கொடுத்தாலும் வாங்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தாருக்கு, தன்னுடைய சந்ததியருக்கு அதிகமான சிரமத்தை ஏற்படுத்தி போனவர் நபிகள் நாயகம் அவர்கள். இப்படியெல்லாம் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கடைசி வரைக்கும் அவர்களை கடவுள்னு சொல்லி இருந்தால் உலகம் ஏத்துக்கிற தயாரா இருந்துச்சு. அவ்வளவு இருந்தும் கூட தன்னை கடவுள்னு சொல்லாம, போலி புகழுக்கு ஆசைப்படாம காலில் விழுவுறேன்னு வந்து நிக்கிறாங்க. காலில் விழ அனுமதி இல்லைங்கிறாங்க. காலில் விழுவுறதுக்கு வரும்போது காலில் விழ அனுமதி கிடையாது, யார் காலில் யார் விழக்கூடாதுங்கிறாங்க. இப்படி சொன்ன ஒரு தலைவரை சொல்லதை வந்து உளப்பூர்வமா சொல்லி அதை நிரூபிச்சுட்டு போன தலைவரை நீங்க பார்க்க முடியாது. இன்றைக்கு வரைக்கும் முஸ்லீம்கள் யார் காலில் விழ மாட்டோம். இன்றைக்கு வரைக்கும் முஸ்லீம்கள் வந்து தாய் காலில் விழமாட்டோம், தந்தை காலில் விழமாட்டோம், ஆன்மீக தலைவர் காலில் விழமாட்டோம், அரசியல் தலைவர் காலில் விழமாட்டோம், அவங்க மனைவி கணவன் காலில் விழக்கூடாது, கணவன் மனைவி காலில் விழக்கூடாது, யாரும் யார் காலில் விழக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் நாங்க உறுதியா நிக்கிறோம்னு சொன்னா அந்த மாமனிதர் காட்டிய உறுதி தான். ஆக இதுதான் Islam த்தினுடைய கொள்கைங்க. அதாவது ஒரு கடவுள், அந்த கடவுளுக்கு என்னென்ன இலக்கணங்கள், அந்த ஒரு கடவுள் கொள்கையை உலகத்துக்கு சொன்ன ஒரு தூதர், அந்த தூதருடைய வாழ்க்கை இது, அவரை வழிகாட்டியாக கொண்டு நடக்கணும், இதுதான் Islam ங்கிறது. இந்த மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.
சின்னக்கண்ணு, பட்டுக்கோட்டை. ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் சமாதி இருந்து அதை வைத்து தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உங்களுக்கு நபிநாயகர் ஒருவர் தான் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அந்த பள்ளிவாசலில் இருக்கின்ற சமாதிகள் எல்லாம் யாருடைய சமாதி?
இந்த சமாதியை தொழுகின்றது ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு இடத்திலும் வித்தியாசமாக இருக்கின்றது. அதை கொஞ்சம் விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரர் சின்ன கண்ணுவா செல்ல கண்ணுவா? சின்ன கண்ணு. சின்ன கண்ணு என்ற பெரியவர் வந்து ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது பள்ளி வாசல்கள்ல இந்த சமாதியை வைத்து ஒரு பள்ளியிலும் வழிபடுறாங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. அந்த கேள்வியோட சேர்ந்து ஒரு தகவலையும் சொன்னாங்க. நபிகள் நாயகம் தான் உங்களுடைய ஒரே கடவுள்னு சொன்னீங்க, அப்படி இருக்கும்போது எப்படி சமாதிகளை இது பண்றாங்கன்னு கேட்டாங்க. அந்த அந்த தகவல் தவறானது. நபிகள் நாயகம் கடவுள்லாம் கிடையாது, நம்ம அப்படி சொல்லவும் கிடையாது. நபிகள் நாயகமும் மனிதர் தான். நபிகள் நாயகத்தை கூட கும்பிடக்கூடாது, வணங்கக்கூடாது, அவங்கள்ட்ட பிரார்த்திக்க கூடாது. அவர்களும் எங்களை போன்ற ஒரு மனிதர். ஆனால் கடவுளுடைய தூதர் என்ற முறையில கடவுள் செய்தியை எங்களுக்கு சொன்னவர், அப்படித்தான் நம்பணும். கடவுளை கடவுள் வேற, நபிகள் நாயகம் வேற. நபிகள் நாயகம் என்பவர் வந்து ஒரே ஒரு கடவுள் தான் என்பதை உலகத்துக்கு சொன்ன ஒரு பிரச்சாரகர், ஒரு போதகர், அப்படித்தான் நாங்க நம்புறோம். சரி, அப்படி இருக்கும் பொழுது சமாதிகள் எதுக்கு ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் சமாதி கிடையாது. இன்னும் சொல்ல போனா சமாதிகள் இருக்கிறதுக்கு பேர் பள்ளிவாசல் கிடையாது, அதுக்கு பேர் தர்கா. தர்கா என்பது வேற, பள்ளிவாசல் என்பது வேற. தர்கான்னு சொன்னா இப்ப என்னை மாதிரி ஒருத்தன் ஏதோ மார்க்க Islam த்தை நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்றேன், நான் செத்து போயிட்டேன்னு வைங்களேன், என்னைய கொண்டு போய் புதைச்சி வச்சு அதுக்கு ஒரு கட்டடத்தை கட்டி என்னைய கடவுள்னு நினைச்சு கும்பிடுறது இருக்குல்ல, அது